சிவசிவா என்கிலர் தீவினை மாலும், சிவசிவா என்றிட தேவரும் ஆவர். Star Lifeline சேனலுக்கு உலக மக்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இனி வரும் காலங்களில் அவருடைய ஆட்சி காலத்தில் அந்த நாட்டில் பெரிய நிறுவனர் தொழில் அதிபர் elon musk வேர்ல்டில் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லி போட சொல்லி சொல்கிறோம். இப்போ அவர் ஒரு புதியதாக ஒரு வேகமான, நாம் எப்படி இப்போ ஒரு டிரான்ஸ்போர்ட்னு சொல்லுவோம், அது மாதிரி அவருடைய இப்போ விமான சேவை இப்போது அதை விட அதி ஸ்பீடு ரொம்ப வேகமான ஒரு சேவையை எடுத்திருக்கார். அதை வந்து செயல்படுத்தும் பொழுது ரொம்ப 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 கவனமாக செயல்படுத்தணும். அப்படி கவனத்தை நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பொருளாதார சந்திப்பை சந்திக்கும். சரிங்க, அது அவருக்கு தானே பொருளாதார சந்திப்பு அப்படின்னு சொல்லி போட சொல்லி நாம் எடுத்தோம் அப்படின்னா அது தப்பு. தென்னை மரத்தில் தேள் கொட்டினா பனை மரத்தில் நெறிக்கட்டும் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, அங்கே பொருளாதார சரிவு அப்படிங்கிறது ஒரு வேல்யூ, அந்த மணியினுடைய வேல்யூ சரியுதுன்னா அதை சார்ந்து இருக்கக்கூடிய சிறு சிறு நாடுகள் கடுமையான பாதிப்புக்குள்ளாயிடும். அப்போது அது கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகுது அப்படிங்கிற அந்த சிறு சிறு நாடுகள் பொருளாதாரத்தில் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகுது அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மேல்தட்டு மக்கள் மேனேஜ்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் கீழ்த்தட்டு மக்கள் அன்றாடம் வந்து நமக்கு இது போனால் தான் கூலி, இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற அந்த கீழ்த்தட்டு மக்கள் ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்போது நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் கூட, எவ்வளோ பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் கூட, நீங்கள் முதலாளிங்க அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறது யார் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லி சொன்னால் அந்த கீழ்த்தட்டு மக்கள் அப்படிங்கிறார். இல்லைங்க, நான் தர்மம் கொடுத்து தான் பழக்கம் அப்படிங்கிறார். அப்போது நீங்கள் தர்மம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறதையுமே வாங்கறதுக்கு உண்டானவன் இருந்தால் மட்டுமே நீங்கள் தர்மன். இதை நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். இல்லைங்க, அவன் அன்றாட காட்சி வாங்கித்தாகணும் அப்படின்னா, இல்லை அவன் உசுரே போனாலும் சரி வாங்கலை அப்படிங்கிற போது நீங்கள் தர்மனுக்கு தகுதி அற்றவர் ஆயிடுறீங்க. அப்போது அந்த தொழில் ஸ்தானத்தில் ஒரு பெரிய ஒரு இதை பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவரை சார்ந்து லட்சாபு லட்சங்கள் கோடிக்கணக்கான குடும்பங்கள் கோடிக்கணக்கான குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்கும்பொழுது அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய எத்தனை ஜீவராசிகள் இருக்கும்.
அப்போது அத்தனையும் பாதிப்பு, கடுமையான ஒரு பாதிப்புக்கு வந்துடும். அதனாலேயே இந்த வீடியோவை நான் ரொம்ப அதை வந்து கொடுக்கலாமா, சரி பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இல்லை நீ இது பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ நம்ம பதிவு பண்ணுறோம். அப்போது அவர் இப்போ ஒரு ப்ராஜெக்டை எடுத்திருக்காரு. ஆனால் அந்த ப்ராஜெக்ட் வின் பண்ணுவார் வின் பண்ணுவார் அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கவனம் வேணும், ரொம்ப கவனமாக வேணும் அப்படிங்கிறார். இது ஏன் எனக்கு எப்படி சொல்கிறது, எனக்கு பெரிய நான் படிப்பாளி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் எனக்குள்ள தோணுது, அந்த ஒரு ஒரு அந்த வேகத்தை ஒரு ஃப்ளைட் உருவாக்குறோம், ஒரு ராக்கெட் போகுது அப்படின்னா அந்த ராக்கெட்டில் ஒரு எப்படி சொல் ஒரு ப்ராஜெக்டு, அதில் வந்து ப்ராஜெக்ட் நிறையானது இருக்குது. ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் தனித்தனியாக இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் இவங்க, இந்த ப்ராஜெக்ட் இவங்க, இந்த ப்ராஜெக்ட் இவங்க அப்படிங்கிறது இருக்குது. எல்லாம் சேர்ந்தது தான். எப்படி ஒரு அரிசி இருக்குது, பருப்பு இருக்குது, நெய் இருக்குது, எண்ணெய் இருக்குது, கடுகு இருக்குது, வெந்தயம் இருக்குது, கடலப்பருப்பு இருக்குது, கொத்தமல்லி இருக்குது, சீரகம் இருக்குது. இது எல்லாம் சேர்ந்து நாம் ஒரு சமையல் பண்ணுற மாதிரி பண்ணால் தான் உணவாக மாறி சாப்பிட்றோம். அது போல் இது அனைத்தும் சேர்ந்து ஒன்றை உருவாகுது. அந்த ப்ராஜெக்ட் அத்தனை ப்ராஜெக்ட்டும் சேர்ந்து அந்த ராக்கெட்டுங்கிறது உருவாகுது. அப்போது அந்த ப்ராஜெக்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மெட்டீரியலினுடைய பொருள் ஆண்டி வேலில் போகக்கூடியதில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு மிஸ்டேக் ஆகிடும். அப்போ அந்த மக்களினுடைய நிலைமை சரி. அப்போது அந்த மக்களினுடைய நிலைமை ஒன்று, அதே ப்ராஜெக்டினுடைய பொருளாதாரத்தினுடைய நிலைமை என்ன அப்படின்னா பல லட்சம் கோடியை இழக்க வேண்டியது வரும். அப்போ அந்த நாட்டில் பொருளாதாரங்கள் வீக் ஆயிடும். அப்போ இந்த இடத்துல நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அந்த பார்ட்டு எந்த சாப் எந்த ப்ராஜெக்டு நமக்கு வேலை செய்யலை அப்படிங்கிறத என்னால் ஓரளவுக்கு யூகிக்க முடியுது. யூகிக்க முடியுதுன்னா நானே இதை யூகிக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க, நான் ஒன்றும் தெரியாது எனக்கு. ஆனால் இறைவன் இல்லை இது நடக்குதுன்னு ஒரு இது கொடுக்குறாரு, அதை நான் வெளிப்படுத்துகிறேன், அவ்வளோதான். அதில் அந்த ப்ராஜெக்டினுடைய அந்த ஃபஸ்ட்டு லெட்டர் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லி சொல்லி சொன்னால் ஜிஆர் அப்படின்ட்டு இருக்கும். அதாவது இங்கே பாருங்க, இந்த லெட்டரில் இருக்கும். அப்போது இந்த லெட்டரில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு இந்த லெட்டரில் இருக்கிறத அந்த பொருள், இப்போது நாம் ஒரு பொருள் வாங்குறோம்னா அந்த ஐசி இருக்குது, ஒரு லைன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ செல்ஃபோன் இருக்குது, அதுக்கு ஒரு நேம் வச்சு இது பண்ணுறோம். அந்த இந்த மாதிரி நேமு அதுக்குள்ளே பதிவாயிருக்குதா அப்படின்னு சொல்லி போட சொல்லி அவர் ரொம்ப உன்னிப்பாக அதை பார்க்கணும்.
சரி, அந்த நேம் வந்து அந்த பொருளில் இல்லை. சரி, இந்த பொருள் த மேனுஃபேக்சர்டு லைனில் இந்த லிட்ரேச்சர் இருக்குதாங்கிறதை நாம் பார்க்கணும். இந்த லிட்ரேச்சரு இருக்குண்ணா, ஆனால் இருக்கும், இருக்குதான்னு பார்க்குறதுன்னு தெரியல, இருக்கும். சரி, இது பொருள்லையும் இல்லை, அந்த கம்பெனிலையும் இல்லை. Right, okay. அந்த பொருளை உன்னிப்பாக இதை வந்து இது ஒரு ப்ராஜெக்டாக புது ப்ராஜெக்டாக கண்டுபிடிச்சவர் அவருடைய நேம் இந்த லெட்டருக்குள்ளே வந்தே தீரும். இதுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல அது வந்தே தீரும். அப்படி வந்துச்சு அப்படிங்கிற பொழுது அப்போது அந்த தொழில்நுட்பத்தில் உருவானக்கூடிய அந்த ராக்கெட்டோ இல்லை அதனுடைய பொருள். இப்போ நீ இப்போ எப்படி சொல்கிறது, ஜப்பான்லேருந்து அமெரிக்காவுக்கு போகிறோம், அமெரிக்காவிலிருந்து துபாய்க்கு போகிறோம், அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வரோம், இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போகிறோம். சரி, அப்போது இதை என்ன என்ன பண்ணுறாங்க? இப்போது இப்போ ஃப்ளைட் இருக்குது, இது வந்து Reliance company flight, Air Asia flight, இப்படி நாம் இந்தியன் ஏர்லைன்ஸு, இப்படி பலதரப்பட்ட ஃப்ளைட்டு இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று. இப்போ சிங்கப்பூர் ஏர்லைன்ஸுன்னு ஒன்று இருக்குது, மலேசியா ஏர்லைன்ஸுன்னு இருக்குது, யூஎஸ்ஏன்ட்டு இப்படி இருக்குது. அப்போது அதனுடைய நேமும் அதுக்குள்ளே வருது அப்படிங்கிறத நாம் பார்த்துருவோம் இந்த லிட்ரேச்சருக்குள்ளே. ஓ, இப்படி வருது அப்படியா, சரி எதுக்கு இதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நேம் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னால் அது நமக்கு இழப்பை சந்திக்கும். அப்போது சாதாரண இழப்பு வராது, புகழோ புகழுங்கிற போது மிகப்பெரிய புகழாக இருக்கும், ஜெயிச்சிருவோம். அதே நேரத்தில் நம்மளுடைய வேலைகளில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் இதை சதி பண்ணுறதுக்கும் உங்களுக்குள்ள ஆள் இருக்குங்கிறார். அதைத்தான் இப்போ உங்களுக்கு நான் சுட்டி காட்டுகிறேன். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு இது அது கடவுள் தான் செய்ய முடியும், நான் செய்ய முடியாது. நான் இன்னும் போடுறது என்னுடைய வேலை போட்டு விட்றேன், அவ்வளோதான். அதையும் இறைவன் தான் இதையே காட்ட முடியுமோ தவிர நான் வந்து நம்ம வீட்டில் நாம் கடவுளினுடைய செயல் இல்லாமல் இப்படி கூட இப்படி நகர்த்த முடியாது. இப்படி நகர்த்துறோம், இப்படி பண்ணுறோம் அப்படின்னா இதுவும் இறைவனுடைய செயல் அன்றி என்னுடைய செயலோ இல்லை. நீங்கள் சொல்லலாம், இல்லை நான் தான் அதை செஞ்சேன், நீங்கள் தான் அதை செஞ்சீங்க அப்படின்னு. அதுவும் இறைவனால் தான் உருவாக்கப்பட்டதோ தவிர இல்லைன்னா பண்ண முடியாது. ஒருத்தர் கடவுள் வந்து இல்லவே இல்லைம்பார், கடவுள் எங்கே இருக்கிறார் அப்படிம்பார். கடவுள் இல்லைன்னு சொன்னவர் தொண்ணூறு ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் வாழ்ந்து அத்தனை சுகபோகங்களும் அனுபவிச்சு சுகமாக போயிருக்கார். அது குடும்பத்தை வந்து அப்படியே ஒரு க பறந்து விரிந்த பாலைவனமாக இல்லாமல் சோலைவனமாக மாற்றி கொண்டுட்டு போய் வச்சுட்டு மறைஞ்சிருக்கார். எப்படி அந்த குடும்பத்தை அப்படியே தேர் மாதிரி கொண்டுட்டு வந்து விட்டுட்டு போயிருக்கார். அதே கடவுள் கடவுள் அப்படின்னு சொல்லி போட சொல்லி உளுந்து உளுந்து கும்பிட்டு எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அவங்க கால் வீங்கி கை வீங்கி ரொம்ப கொடூரமான முறையில் மரணத்தை தழுவுனாங்க. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? நல்லோர் மனதை நடுங்க செய்யாத அப்படிங்கிறார். அப்போ இல்லைங்க இவன் திருடுறானே அப்படின்னு இருக்கும், தப்பு இருக்கலாம், நான் இல்லைன்னுலாம் சொல்ல, யாரோ ஒருத்தர்கிட்ட இன்னொரு தவறு இருக்கத்தான் செய்யும். ஆனால் கொடியது கூடாது அப்படிங்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி அப்போது இந்த யூஎஸ்ஏனுடைய பொருளாதாரங்கள் வீழ்ச்சி அடைஞ்சது அப்படின்னால் இந்த மாதிரி ரெண்டு ஃப்ளைட்டு ரெண்டு ஃப்ளை சாரி ரெண்டு நியூ ப்ராஜெக்டில் அடி விழுந்துருச்சு அப்படின்னா எலான் மஸ்கினுடைய அப்படி சரி சரியும் போது அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் டப்புன்னு சரி. அப்போ சரியும் போது என்ன ஆகும்? ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம், ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுவாங்க. அதில் முதல் சந்தோஷப்படுறது யாருன்னு தெரியுங்களா? வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன். அவர் அவர் தான் சந்தோஷப்படுவார். அதனால் இதை முன்னாடியே நீங்கள் அலர்ட் ஆயிக்கணும் அப்படின்னு சொல்லி போட சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பரமேஸ்வரன். சிவசிவா.